வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. அதாவது சட்டமன்றத்தில் அரசு ஊழியர்களுக்காக புதிய ஒன்பது அறிவிப்புகள் நமது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது விதி நூற்றி பத்தின் கீழ் இந்த அறி அறிவிப்புகளை வந்து அவர் சொல்லியிருக்காரு. யாருக்காக சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா, அரசு ஊழியர்களுக்காகவும் அலுவலர்களுக்காகவும் ஆசிரியர்களுக்காகவும் இந்த அறிவிப்புகள் வந்து வந்திருக்கு. அது கிட்டத்தட்ட ஒன்பது அறிவிப்புகள் இருக்குது. அந்த அறிவிப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாகவே பார்ப்போம். ஃபஸ்ட்டு அறிவிப்பு அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு அலுவலர்கள் ஈட்டிய விடுப்புக்கு பண பலன் பெறுவது இந்த ஆண்டே அமல். ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அரசு ஊழியர்கள் ஈட்டிய விடுப்பை சரண் செய்து பண பலன் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, அவங்க வந்து லீவுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, மெடிக்கல் லீவ், கேஷுவல் லீவ்னு இருக்கும் பார்த்தீங்களா. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த மெடிக்கல் லீவ் கேஷுவல் லீவை எடுக்காமல் வேலை செய்வாங்க. ஸோ இப்போ லீவ் எடுக்காமல் வேலை செய்கிறதுனால அந்த லீவை வந்து ஒர்க்கிங் டேஸாக க கணக்கு எடுத்து அதுக்கான ஊதியம் வந்து கொடுக்கப்படும். இப்போ நான் எனக்கு வந்து முப்பது நாள் வேலைன்னா அது எனக்கு ஒரு அஞ்சு நாள் லீவுன்னு வைங்களேன். சப்போஸ் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ அந்த அஞ்சு நாளில் வந்து நான் ஒரு மூணு நாள் வேலை செய்கிறேன் அப்படின்னா, இந்த மூணு நாளுக்கு நான் வந்து என்ன கேட்கலான்னா, நான் இந்த மாதிரி வேலை செஞ்சுருக்கேன்னா அதுக்கான சேலரி வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இது என்ன ஆயிடுச்சுன்னா, கொரோனாவுடைய பெருந்தொற்று காலத்தில் நிதி நெருக்கடி ஏற்பட்டது. இந்த நிதி நெருக்கடி காரணமாக இது வந்து நிறுத்தி வைக்கப்பட்டது. ஸோ இப்போ அதை மறுபடியும் வந்து நிலுவையில் கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து உடனே கொண்டு வர்றோம் அப்படின்ற கோரிக்கை வந்து அரசு ஊழியர்கள் தரப்புலேருந்து கேட்கப்பட்டதுனால அவங்களும் அதை என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆண்டே வந்து அது நிலுவையில் கொண்டு வராங்க. அது எப்பத்துலேருந்து கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதான் அதுலேயே சொன்ன மாதிரி அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் இதை வந்து அமலுக்கு கொண்டு வராங்க. இதில் எத்தனை பேர் பயன்படுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட எட்டு லட்ச அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வந்து இதனால் பயன்பெறாங்க. இதுக்கு எவ்வளோ நிதி இவங்க ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஓரு கோடி கூடுதல் நிதி வந்து இதுக்காக ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த லீவில் என்ன அப்படின்னு கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா, இதுக்கு ஒரு நாள் லிமிட்டேஷனும் வச்சுருக்காங்க. அதாவது பதினைந்து நாட்கள் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் வருஷம் பூரா நீங்கள் வேலை செஞ்சு இந்த மாதிரி எல்லா நாளுமே நான் வேலை செஞ்சேன் எல்லா நாளுமே சம்பளம் கொடுங்க அப்படின்னு கேட்க முடியாது இல்லையா? அதனால் பதினைந்து நாட்கள் வரை நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வந்து அவங்க கேட்ட மாதிரி அவங்களுக்கு வந்து முதல்வர் அவர்கள் வழங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது என்ன அறிவிப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அக விலைப்படி வந்து ரெண்டு பர்சன்ட் உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்ற அறிக்கை தான். அதாவது ஒன்றிய அரசு வந்து சொல்லிச்சு, இந்த மாதிரி எங்களுடைய ஊழியர்களுக்கு நாங்கள் வந்து ரெண்டு பர்சன்ட் வந்து இந்த மாதிரி அகவிலைப்படி உயர்த்தி தரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்காக நம்மளுடைய முதல்வர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் மட்டும் தான் உயர்த்தி தரீங்களா, நாங்களும் உயர்த்தி தருவோம் அப்படின்னு, எந்த வகையிலையும் நாங்கள் ஒன்றிய அரசுக்கு சளைச்சவங்க இல்லை அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு ஒரு இது பண்ணுறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும் உயர்வு, நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரியான சலிப்பு தட்டக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த நான் மாநில அரசு ஊழியர்களுக்கும் இவங்க வந்து மாநில அரசு வந்து சொல்லுது ரெண்டு பர்சன்ட் அகவிலைப்படி வந்து உயர்த்தி தரோம் அப்படின்னு அந்த ரெண்டாவது அறிவிப்பு சொல்கிறாங்க. மூணாவது அறிவிப்பாக என்ன அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு ஊழியர்களுக்கு பண்டிகை கால முன்பணம். அதாவது சில நேரங்களில் பண்டிகை நேரங்களில் அதிகப்படியான செலவுகளாகும். அதுவும் இப்போ ஒரு தீபாவளி ஒரு பொங்கல் அப்படின்னா கொண்டாடணும்னா ஒரு புது துணி எடுக்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும், செலவு கட்டுப்படி ஆகாது. ஸோ அதனால் முன்பணமாக அவங்க வந்து கேட்பாங்க. இந்த முன்பணமாக இதுக்கு முன்னாடி எவ்வளோ கொடுக்க கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய். ஸோ இந்த பத்தாயிரம் ரூபாய் அப்படின்றது பத்தலை, அதனால இன்னும் கொஞ்சம் உயர்த்தி தரணும்னு சொல்லி கோரிக்கை வந்தால் இந்த இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை அப்படியே டபுள் the அமௌண்ட்டாக ஆகுறாங்க. பத்தாயிரத்தை டபுள் the அமௌண்ட்டாக பண்ணி இருபதாயிரத்தை வந்து பண்டிகை காலங்களில் முன்பணமாக கேட்டால் உங்களுக்கு இருபதாயிரம் இனி கொடுக்கப்படும் அப்படின்ற அறிவிப்பையும் அவர் மூணாவதாக சொல்லியிருக்காரு. நாலாவதாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு ஊழியர் குழந்தைகளின் கல்வி முன்பணம் கொடுக்குறாங்க. அதாவது இந்த அரசு ஊழியர்களுடைய பிள்ளைகளுடைய உயர்கல்வி இருக்குது பார்த்தீங்களா, இந்த உயர்கல்விக்காக முன்பணம் கொடுக்கறதுக்கான வழிவகைகள் செஞ்சு வச்சுருக்காங்க. அதாவது இப்போது அரசு ஊழியருடைய மகனோ மகளோ வந்து ஒரு தொழிற்கல்வி கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்கன்னா அவங்களுக்கு முன்பணமாக வந்து ஒரு லட்சம் ரூபாய் வந்து கொடுக்கப்படுது. சரி, இந்த தொழிற்கல்வி கற்றுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஒரு லட்சம் ரூபாவா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை. இன்னும் இந்த polytechnic, diploma, arts and science இந்த மாதிரியான டிகிரி படிக்கிற குழந்தைங்களுக்கும் இவங்க வந்து முன்பணம் கொடுக்குறாங்க. அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் வரை அவங்க வந்து உயர்த்தி கொடுக்குறாங்க. ஸோ தொழிற்கல்வி கற்றுக்கிறவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய், கலை, அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் இந்த மாதிரி கல்வி ப படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து முன்பணமாக கொடுக்குறாங்க. ஸோ இது அரசு ஊழியர்களுடைய குழந்தைங்களுடைய கல்வி நலன் அக்கறை கொண்டு இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அஞ்சாவது அவங்க அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு திருமண முன்பணமாக ஐந்து லட்சமாக உயர்வு. இதுக்கு முன்னாடியும் வந்து இந்த மாதிரியான திருமணத்துக்கான முன்பணம் வந்து கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. அதாவது அப்போ எவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாயாகவும் ஆண்களுக்கு வந்து ஆறாயிரம் ரூபாயாகவும் கொடுத்தாங்க. ஸோ இதை டபுள் பண்ணால் கூட ஒரு இருபதாயிரம் வரும், இல்லை ட்ரிபிள் பண்ணால் கூட ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வரும். ஆனால் அப்படிலாம் இல்லாமல் ஒரேடியாக ஐந்து லட்சம் ரூபாய் வந்து உயர்த்தி கொடுத்துருக்காங்க. இது உண்மையிலே இப்போ ஒரு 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 திருமணம் அப்படின்னு வந்தால் ஐந்து லட்சம் ரூபாய் உண்மையிலே செலவாகும், அதுவே கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லலாம். ஆனால் ஐந்து லட்சம் ரூபாய்ன்றது ஒரு பெரிய உதவித்தொகையாக தான் இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் இது உண்மையிலே அரசு ஊழியர்களுக்கு இது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இந்த முன்பணத்தை வச்சு அவங்க கொஞ்சம் சிக்கல் இல்லாமல் அவங்களுடைய திருமணத்தை அவங்க நடத்திக்கலாம் அப்படின்னு தான் எல்லாருமே இதை சந்தோஷமாக பார்க்குறாங்க. அடுத்ததாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து வகை ஓய்வூதியதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து எல்லா ஓய்வூதியதாரர்களுக்கும் வந்து அந்த ஐநூறு ரூபாய் அப்படின்றத ஆயிரம் ரூபாயாக வந்து நம்மளை தமிழக அரசு வந்து உயர்த்தி கொடுத்துருக்கு. ஸோ பொதுவாக எல்லா குடும்ப அட்டைதாரருக்கும் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு கொடுக்கறது வழக்கம் தான். போன வாட்டி தான் விடுபட்டு போச்சு. ஸோ இந்த வாட்டியும் அதை பொது பொது அட்டைதாரர்களுக்கே வழங்கப்படும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. அதில் இவங்களுக்கு வந்து இப்போ கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க, ஐநூறுரூபா வாங்கிட்டு இருந்தீங்க, இனிமேல் உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாயை உயர்த்தி த தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஓய்வூதியதாரர்களுக்கு பண்டிகை கால முன்பணமாக பணம் கொடுக்குறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, பண்டிகை கால முன்பணம் வந்து அந்த பத்தாயிரம் ரூபாயிலேருந்து அப்படியே டபுள் the அமௌண்ட்டை பண்ணி இருபதாயிரம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. ஸோ இது வந்து நடைமுறையில், அதாவது இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க ஸ்டாஃபுகள் தான். அப்போது இந்த ஓய்வு பெற்றவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு அந்த ஓய்வு பெற்றவர்களுடைய நிலைமையும் யோசித்து ஏற்கனவே அவங்களுக்கு வந்து நாலாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருந்து இப்போ அந்த நாலாயிரம் ரூபாய் அப்படின்றத உயர்த்தி ஆறாயிரம் ரூபாவாக கொடுக்கப்பட்டாங்க. ஸோ இப்போது வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கும் சரி, ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கும் சரி, இவங்க ரெண்டு பேரையும் நலனையும் அக்கறை கொண்டு அவங்க ரெண்டு பேரையோட நிலையிலேருந்து யோசித்து அவங்களுக்கு இருபதாயிரமாக உயர்த்தியிருக்காங்க, இவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் உயர்த்தியிருக்காங்க அப்படின்ற செய்தி நம்மளுக்கு தெரியுது. இது மட்டும் இல்லாமல் எட்டாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓய்வூதியங்கள் குறித்து அமைக்கப்பட்ட குழுவின் அறிக்கை செப்டம்பர் மாதம் அளிக்கப்படும். அதாவது மூன்று வகையாக இருக்குது. இவங்க இந்த கண்டிஷன்ஸ், இந்த அரசு ஊழியர்கள் வச்சதுலேயே முக்கியமான கண்டிஷன்ஸ் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பழைய ஓய்வூதிய திட்டம் தான் அவங்க வந்து கேட்டாங்களே. ஸோ இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து இந்த அறிக்கையில் வராதது டிசப்பாயிண்டாக தான் பார்க்குறாங்க. இருந்தாலும் இது இல்லை, இது கிடையாது, எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்ற ஒட்டுமொத்தமாக அதை நிராகரிக்காமல், இல்லை நாங்கள் இதை வந்து பரிசீலனை பண்ணிட்டு தான் இருக்கோம், அது அது குறித்து நாங்கள் நடவடிக்கைகள் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். அதாவது பார்க்க போனால் பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு மூணு வகையான ஓய்வூதிய திட்டம் இருக்குது. இதை வந்து விரிவாக விரிவாக ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக இவங்க ஒரு சிறப்பு தனிக்குழுவை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த சிறப்பு தனிக்குழு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பற்றி விரிவாக ஆராய்ந்து அறிக்கை பரிந்துரை பண்ணும் கவர்மெண்ட்டுக்கு. இந்த மாதிரி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்ற பரிந்துரையை கொடுக்கும். இந்த பரிந்துரைக்கு அவங்க எத்தனை மாதம் கெடு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது மாதம் கெடு கொடுக்குறாங்க. வெறும் மாதம் மட்டும் இல்லை, டேட் அக்யூரேட்டாக அவங்க சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து இதை சப்மிட் பண்ணி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி சப்மிட் பண்ண பிறகு இதை பற்றின விரிவான அறிக்கை வந்த பிறகு அவங்களுக்கு இதை பற்றி சொல்லப்படும். அதாவது இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை பற்றி ஒரு விரிவான அறிக்கை வந்த பிறகு அரசு ஊழியர்களுக்கு இன்னும் ஒரு இன்பகரமான செய்தி இருக்கும் அப்படின்றது தான் எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் எல்லாரும் சொன்னாங்க, ஸ்டாலின் அவர்களை அப்பா கூப்பிட்றது வந்து இவங்களா ஏற்பாடு பண்ணிக்கிட்ட ஒன்று அப்படின்னு. ஒரு பெண் ஊழியர்களில் பொதுவாகவே பெண்களை பற்றி இவங்க யோசிக்கிறாங்க அப்படின்றது இதுவும் ஒரு முக்கியமான காரியம். இந்த அறிக்கையும் ஒரு முக்கியமாக நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு பாயிண்ட் தான். அதாவது அரசு பெண் ஊழியர்களுக்கான மகப்பேருடைய விடுமுறை இருக்குது பார்த்தீங்களா, இந்த விடுமுறை அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒன்பது மாதமாக இருக்குது. இந்த ஒன்பது மாதமாக இருக்கக்கூடிய இந்த விடுப்பை கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அவங்க வந்து உயர்த்தியிருக்காங்க. ஸோ ஒன்பது மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதமாக அவங்க வந்து அதை உயர்த்தியிருக்காங்க. இந்த பன்னெண்டு மாதம் உயர்த்துறதுனால இவங்களுடைய தகுதிக்கான் பருவம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து அதை கழிச்சிருவாங்க. இப்போது நான் இருக்கேன்னா இத்தனை வருஷம் வேலை செஞ்சால் தான் என்னுடைய ப்ரொமோஷனுக்கு அதை கன்சிடர் பண்ணுவாங்க. இத்தனை வருஷங்களுக்கு இவங்களுக்கு சர்வீஸ் இருக்குது, ஸோ இந்த ப்ரொமோஷனுக்கு இத்தனை வருஷம் சர்வீஸ் இருந்தால் தான் இவங்களுக்கு இந்த பதவி வந்து கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க இந்த ஒரு வருஷம் ஒன்பது மாதம் லீவ் எடுக்கும்போது இந்த மகப்பேறு காரணமாக இதை வந்து அது குறைக்கப்படும். அந்த சர்வீஸ் பீரியட்ஸ் இருக்கு பாருங்க, அதில் இதை குறைச்சிருவாங்க. இத்தனை மாதம் வரல அதனால நீங்கள் எலிஜிபிள் இல்லை அப்படின்ற மாதிரியான நிலைமை வந்துடும். ஸோ இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த பன்னெண்டு மாதம் உயர்த்தது மட்டும் இல்லாமல் இந்த பன்னெண்டு மாதம் விடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த விடுப்பையும் வந்து இந்த தகுதிகான் பருவத்தில் கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் அவங்க லீவே போட்டாலும் அவங்க மகப்பேறு விடுமுறைக்காக போனாலும் அந்த வந்து அவங்களுடைய சர்வீஸாக தான் கணக்கு எடுத்துப்பாங்க, அவங்களுடைய தகுதியாக தான் அது சேர்க்கப்படும். ஸோ ஏன்னா இது பெண்கள் பெண்கள் வந்து தவிர்க்க முடியாது, இது இயற்கையாக அவங்களுக்கு இருக்க ஒரு இதுதான். ஸோ அந்த மெடிக்கல் லீவுன்றத அவங்களுக்கு எவ்வளோ முக்கியம், அது எவ்வளோ தூரம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு பெண்ணுக்கு ஒரு தந்தை தான் இந்த மாதிரி யோசிப்பாங்க. இப்போ நான் இருக்கேன்னா எங்கள் அப்பா எனக்கு அதெல்லாம் யோசிப்பாங்க. ஸோ ஒட்டுமொத்த தமிழக பெண்களுடைய நலனில் இருக்க அக்கறையின் காரணமாக தான் தமிழக முதல்வர் இந்த மாதிரி யோசித்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காரு. லீவை எக்ஸ்டெண்டும் பண்ணி அந்த லீவையும் வந்து நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும், சர்வீஸ் கணக்கில் எடுத்துக்கணும். ஸோ இது வந்து பெண்களுடைய முன்னேற்றத்தில் ஒரு தடையாக இருக்கக்கூடாது. இந்த மகப்பேறு விடுமுறை அப்படின்றது பெண்களுடைய முன்னேற்றத்தில் ஒரு தடை தடையாக இருக்கக்கூடாது அப்படின்றதான் இப்படி யோசித்து இப்படி ஒரு முடிவு எடுக்கிறது உண்மையிலே நம்ம வந்து பாராட்டத்தக்க விதமாக தான் நான் இதை வந்து சந்தோஷம் அடைகிறேன். ஸோ இந்த அறிக்கையில் படிக்கும்போது சட்டமன்றத்தில் ஒரே கிளாப்ஸ் தான், ஒரே த மேஜையை தட்டி அவ்வளோ அவங்களுடைய இன்பத்தை வந்து அவங்களோட சந்தோஷத்தை வந்து அப்படி வெளிப்படுத்தினாங்க. ஸோ அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆற்றிய உரையில் இந்த மாதிரியான ஒரு முக்கிய ஒம்பது அறிவிப்புகள் வந்தது. உண்மையிலே அரசு ஊழியர்கள் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க. அவங்களும் வந்து தொடர்ந்து ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எங்களுக்கு இது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. அவங்க ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்தோம், ஆனால் அது இந்த அறிக்கையில் வரல. இருந்தாலும் அதுக்காக ஒரு குழு வைத்து அது சீக்கிரம் வெகு சீக்கிரத்திலே இன்னும் ஒரு ஒன்பது மாதங்கள்லேயே விரிவான அறிக்கையை வந்து அவங்க தாக்கல் பண்ணுவாங்க, பரிசீலனை பண்ணுவாங்க சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து அவங்க கொடுக்குற இந்த மாதிரியான பேட்டிகளில் நியூஸ்களெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த அளவுக்கு அந்த அரசு அலுவலர்கள் ஆசிரியர்களுடைய இடத்துல இருந்து அவங்க யோசிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக மட்டும் யோசிக்கல, அதாவது இப்போ வேலை செய்கிற ஸ்டாஃப்ஸ்க்காக மட்டும் யோசிக்காமல் அவங்களோட பிள்ளைகள், அவங்களுடைய பிள்ளைகளோட உயர்கல்விக்காகவும் யோசிச்சிருக்காங்க. அது மாதிரி அரசு பெண் ஊழியர்களுடைய மருத்துவ ரீதியான இதுக்கும் வந்து வச்சு யோசிச்சிருக்காங்க. ஸோ இது இதனால் நிறைய பேர் பயனடைய போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக சொல்லணும்னா இந்த அகவிலைப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு பர்சன்ட் உயர்த்த போகிறாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதனால் எவ்வளோ பேர் பயனடைய போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் அரசு பணியாளர்கள், ஆசிரியர்கள் இதில் வந்து பயனடைய போகிறாங்க அப்படின்ற தகவல் வருது. இதுக்காக அவங்க எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி இவங்க வந்து கூடுதல் நிதி இதுக்காக ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி இந்த அரசு அலுவலர்களுக்கு வந்து இந்த அவர்கள் ஈட்டிய விடுப்பு வந்து ப பண பலன் பெறுவதற்கு மட்டும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒரு கோடி வந்து நிதி வந்து கூடுதலாக ஒதுக்கியிருக்காங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பண்டிகை காலத்தில் முன்பணம்னு சொன்னோம் இல்லையா, பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்சமாக உயர்த்துறாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதில் வந்து பயன்பெறவங்க எட்டு லட்சம் அரசு ஊழியர்கள் வந்து பயன்பெறாங்க. அது அது மட்டும் இல்லாமல் இந்த ஓய்வு பெற்றவர்களுக்கு பொங்கல் பரிசு கொடுக்க போகிறாங்க பார்த்தீங்களா, ஐநூறுலேருந்து ஆயிரமாக அதை உயர்த்தி கொடுக்குறாங்க. இதில் கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி எழுபத் எழுபத்தி ஓராயிரம் பேர் இதனால் பயன்பெறாங்க. இதுக்கு அவங்க கூடுதலாக எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கோடி வந்து கூடுதல் நிதியாக ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இப்படி அரசு ஊழியர்களோட நலனுக்காக இத்தனை இத்தனை நிதிகள் கூடுதல் நிதிகள் ஒதுக்கி இத்தனை லட்சம் பேர் பயன்பெற அளவுக்கு ஒரு ஜாக்பாட் அறிவிப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த ஒன்பது மாதங்களில் செப்டம்பர் மாதம் இன்னும் இந்த ஓய்வூதிய திட்டம், பழைய ஓய்வூதிய திட்டமும் வந்து அவங்களுக்கு இன்பம் சேர்க்கிற விதமாக, அவங்க எதிர்பார்க்க விதமாக தான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பார் அப்படின்னு நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம்.